அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் என்ன என்று பார்த்தால், உறுதியாக இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிக சிறப்பாக உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அந்த வகையில் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. குறிப்பாக இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமான குரு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் வலம் வருகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் விழுவதால் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான தடை தாமதங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சூழலும் மிகவும் வலுவாக நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி தைரியஸ்தானத்தில் நுழைந்து விட்டார். எனவே இனி வரக்கூடிய தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மிக பெரிய அளவிலான தடைகள் விலகும். நினைப்பதை காட்டிலும் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக சந்தித்த சிரமங்கள் உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக எளிதில் கிடைக்கப் போகிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி உறுதிப்படுத்துகிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு தைரியஸ்தானமாகிய மூன்றில் வலம் வருகிறார். மோட்சக்காரகரான கேது ஒன்பதில் இருப்பது மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே மிக வலுவாக யோகஸ்தானத்தில் இருந்து விலகி சப்தமத்தில் வலுவாக அமர்ந்து வலம் வர போகிறார். சப்தமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் பல்வேறு வகையான நல்ல மாற்றம் உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. சூரியன் மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் மிகவும் வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் உச்சம் பெறுகிறாருங்க. சூரியனின் உச்சம் என்பது மிக சிறப்பான வரவேற்பை நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் அலைச்சல் சிரமம் குறைவதோடு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் கட்டுக்குள் வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சுக்கிரன் இந்த வேளையில் தைரியஸ்தானமாகிய மூன்றில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவது மகர ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியம் அனைத்திலும் எளிதில் வெற்றி கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் அஷ்டமத்தில் வலம் வருகிறார் வாரத்தின் துவக்கத்தில். அதற்கு பிறகு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் வலம் வர போகிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பனிரெண்டாம் தேதி முழு சந்திரனாக பௌர்ணமி தினத்தை ஏற்படுத்துவதால் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எண்ணி மூன்றே நாளில் சிறப்பாக உங்களுக்கு கைகூடக்கூடிய வகையில் சந்திரன் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். வித்யாகாரகரான புதனும் தனஸ்தானத்தில் இருந்து பத்தாம் தேதி முதல் தைரியஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் இன்றி உங்களை தேடி வரப்போகிறது. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. இப்படிப்பட்ட இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பெருவாரியான கிரகநிலைகள் சற்று சாதகமாகவும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பதால் குடும்பத்தில் நிலவக்கூடிய பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள், சிக்கல்கள் முற்றிலுமாக மறையும். இந்த தருணத்தில் இருக்கக்கூடிய குடும்ப ஒற்றுமைகள் நிறைவாக அமைவதோடு திட்டமிட்ட பல பணிகளை இந்த வேளையில் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் சூழல்கள் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை உறுதியாக தவிர்த்து மகர ராசிக்காரர்கள் இல்லத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த சுப நிகழ்வுகளை சந்திப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய சிறு முயற்சியிலே இல்லத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையிலும் பெருமளவுல நிம்மதி பெறக்கூடிய வகையிலும் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க போகிறது. எனவே உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இல்லத்தில் பல நன்மைகளை நிச்சயமாக தங்கு தடையின்றி மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனி உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்கி கொடுப்பதால் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் சந்தித்து வரக்கூடிய சிக்கல்கள் உறுதியாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடையில்லாமல் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சிறு முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, நிரந்தர பணி போன்றவை மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் உறுதியாக இந்த வேளையில் வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்குவதால் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே கிடைக்க போகிறது. சரியாக மகர ராசிக்காரர்கள் திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மத்திய மாநில அரசின் சலுகைகள் மற்றும் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையையும் நிறைவாக சந்திக்க முடியும். உங்களது தனித்திறமைக்கு ஏற்றவாறு நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி மிகவும் சிறப்பாக வரப்போகிறது. சரியாக மகர ராசிக்காரர்கள் நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல சந்தர்ப்பம் கலைத்துறையில் நிச்சயமாக உண்டு. அமோகமான வெற்றிகளை உங்களுடைய படைப்புகள் கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை விலக்கி தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய விளைநிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக அமைவதோடு கால்நடை பராமரிப்பில் ஏற்பட்ட விரயங்கள் விலகி நன்மை நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.